திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
பத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் பூந்துருத்தி நம்பி காடநம்பி அவர்கள் ஒன்பதாம் திருமுறை. ஒன்பதாம் திருமுறையில் இவங்கெல்லாம் பாடியிருக்கிறாங்க. இந்த இந்த பாடல் வந்து பண் சாளரபாணி அப்படின்ற பண்ணு.
சாளர சாளர
பூந்துருத்தி நம்பி காடநம்பி அருளிய கோயில் மூ முத்து வயிரமணி திருவிசைப்பா. அருமையான பாடல் என்ன கொடுத்துருக்காருன்னு பார்க்கலாம். இது எல்லாமே நம்மளுக்கு தான் தெரியாதாச்சே, அதனால் இதெல்லாம் தள்ளாதீங்க, இதெல்லாம் கேளுங்க. இதெல்லாம் நீங்கள் கேட்க முடியாத ஒன்று. ஏன்னா நால்வரை பற்றியே தெரியல. இதில் இந்த ஒன்பதாம் திருமுறையில் கொடுத்துக்கிறவங்களாம் மட்டும் நம்மளுக்கு தெரிஞ்சிட போதா என்ன? இல்லை. ஆகையினால பாடலை அருமையாக காது கொடுத்து கேளுங்க. கேட்குறதே உங்களுக்கு புண்ணியம். எல்லாமே இறைவனை சிவபெருமானை நினச்சி அவங்களோட வாழ்ந்து பணிஞ்சிட்டு போயிருக்கிறாங்க. அருமையான பதிகங்களை கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இதையெல்லாம் நாம் பாடி கேட்டு சிதம்பரம் தில்லை நடராஜரை நினச்சிக்குங்க. இது அந்த கோயில் தளத்தில் தான் பாடியிருக்காரு, சிதம்பரம் தளத்தில் பாடியிருக்காரு. அருமையான பாடல். நம்ம இப்போ அதை பாடுவோம்.
திருச்சிற்றம்பலம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
திருச்சிற்றம்பலம். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இதை தான் சொல்ல போகிறேன்ட்டு வேகமாக தள்ளிடாதீங்க. ஏன்னா உங்களுடைய நன்மைக்காகவும் என்னுடைய பணி இறைவனுடைய திருவருளால் உங்களாண்ட கொண்டு வந்து சேரணும்.
தொடருங்க.
இதை நீங்கள் கேட்டு அனுபவித்து இறைவனுடைய திருவருளை பெறணும். இது நல்ல முறையில் நடக்கணும். அது உங்களால் தான் நடக்கும். இது ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நான் என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் போயிடும். ஆகையினால உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் என்னுடைய சிறந்தாழ்ந்த நன்றியும் வணக்கமும். இதை கேட்டு நீங்கள் நன்மையே அடையணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். முத்து வயிரமணி மாணிக்க மாலை கண்மேல் தொத்து மிளிர்வன போல் தூண்டு விளக்கேய்ப்ப எத்திசையும் வானவர்கள் ஏத்தும் எழில் தில்லை அத்தனுக்கும் அம்பலமே ஆடரங்கம் ஆயிற்றே.
கடியார் கணம் புள்ளார் கண்ணப்பர் என்றுன் அடியார் அமருலகம் ஆளணி ஆளாதே. முடியாமுத்தி வேள்வி மூவாயிரவரோடும் குடிவாழ்க்கை கொண்டு நீ குளவி கூ குழாவி கூத்தாடினையே. அல்லியம் பூம்பழனத்து ஆமூர் நாவுக்கரசை செல்ல நெறி வகுத்த சேவகனே தென்தில்லை கொல்லை விட ஏறி கூத்தாடு ஆ அரங்காக செல்வம் நிறைந்த சிற்றம்பலமே சேர்ந்தனையே. எம்பந்த வல்வினை நோய் தீர்த்திட்டு எமையாளும் சம்பந்தன் காழியர்கோன் தன்னையும் ஆட்கொண்டருளி அம்புந்து கண்ணாலும் தானும் மணித்தில்லை செம்பொன் செய் அம்பலமே சேர்ந்திருக்கையாயிற்றே.
சேர்ந்திருக்கையாயிற்றே. கலையாவுடலோடு
கலையாவுடலோடு சேரமான் ஆரூரன் விளையா மதமாறா வெள்ளையா வெள்ளானை மேல் கொள்ள முளையா மதிசூடி மூவாயிரவரோடும் அலையா விளையாடும் அம்பலம் நின்னாடரங்கே.
வெள்ளானை லோகமெல்லாம்
அகலோகமெல்லாம் அடியவர்கள் தற்சூழ புகலோகம் உண்டென்று புகுமிடம் நீ தேடாதே.
புகுமிடம் தேடாதே.
புவலோக நெறி படைத்த புண்ணியங்கள் நன்னிய சீர் சிவலோகம் ஆவதுவும் தில்லை சிற்றம்பலமே.
உபலோக நெறி படைத்த நீங்கள் அந்நியத்து அம்பலமே.
கலகமணி மாடம் சூளிகை சூழ் மாளிகை மேல் அலக மதிநுதலார் ஆயிழையார் போற்றிசைப்ப ஒளி கொண்ட மாமணிகள் ஒங்கிருளை ஓங்கிருளை ஆங்ககற்றும் தெளிகொண்ட தில்லை சிற்றம்பலமே சேர்ந்தனையே.
தெளிகொண்ட தில்லை சிற்றம்பலமே சேர்ந்தனையே.
பாடகமும் நூபுரமும் பல் சிலம்பும் பேர்ந்தொழிப்ப சூடக்கை நல்லார் தொழுதேத்த தொல்லுலகில் நாடகத்தின் கூத்தை நவிற்றும் அவர் நாடோறும் ஆடகத்தால் மேய்ந்தமைந்த அம்பலத்தின் நின்னாடரங்கே.
கடகமும் நூபுரமும் பல்சிலம்பும் பேர்ந்தொழிப்ப நாடகத்தின் கூத்தை நவிற்றும் நாடகத்தால்
உருவத்து எரியுருவாய் உழிதோரெத்தனையும் பரவிக் கிடந்தயனும் மாலும் பணிந்தேத்த இரவிக்கு நேராகி ஏய்ந்திலங்கு மாளிகை சூழ்ந்து அரவிக்கும் அம்பலமே ஆடரங்கம் ஆயிற்றே.
அரவிக்கும் அம்பலமே
சேடர் உரை தில்லை சிற்றம்பலத்தான் ஆடல் அதிசயத்தை அங்கறிந்து ஆங்கறிந்து பூந்துருத்தி காடான் தமிழ் மாலை பத்தும் கருத்தறிந்து பாடும் இவை வல்லார் பற்று நிலை பெரு பற்று நிலை பற்றுவரே.
உரை தில்லை சிற்றம்பலத்தான் ஆடல் அதிசயத்தை மாலை பத்தும் கருத்தறிந்து பாடும் பற்று நிலை பற்றுவார் பற்றுவாரே.
பூந்துருத்தி காடன் தமிழ் மாலை பத்தும் கருத்தறிந்து பாடும் இவை வல்லார் பற்று நிலை பற்றுவரே.
பற்று நிலை பற்றுவாரே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பார்த்தீங்களா, இவர் யாருன்னு நம்மளுக்கு தெரியாது.
தெரியுது.
இந்த ஒன்பதாம் திருமுறையில் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க.
இருக்காங்க.
எல்லாரையும் சொல்கிறார் பாருங்க. மூவாயிரம் பேர் வந்தாங்க, அந்த மூவாயிரத்தில் ஒருத்தராக இருந்தீங்க.
இருக்காங்க.
கண்ணப்ப நாயனார் நீங்கள் பார்த்து எல்லாருக்கும் சொல்கிறார். கண்ணப்ப நாயனார் எல்லாருக்கும் அடுத்து வந்தவர் இவர் ஒன்பதாம் திருமுறையில் இருக்கார். இந்த நாயனார் ஞானசம்பந்தரை சொல்கிறாரு, கண்ணப்ப நாயனாரை சொல்கிறாரு, திருநாவுக்கரசரை சொல்கிறாரு, சேரமான் பெருமாளை சொல்கிறாரு.
திருநாவுக்கரசர் நாவுக்கரசர்
அவர் கைலாயத்துக்கு போனதை வெள்ளை யானையில் வாழை பிடிச்சிக்கிட்டு போனார் இல்லையா, குதிரையில் வேகமாக போய் சுந்தரர் போகிறாருன்னு போய் பிடிச்சிக்கினார்.
போனது போனது
அதையெல்லாம் சொல்கிறாரு.
வெள்ளையனை வாழ
அவ்வளோ அருமையான முத்து வயிரமணி மாணிக்க மாலை கண்மேல் தொத்து மிளிர்வன போல் அருமையான தில்லை நடராஜரை வர்ணித்து பாடுறாரு.
போல்.
அருமையான பாடல். இதெல்லாம் கேளுங்க. கேட்டாலே உங்களுக்கு பெருத்த பாக்கியம். ஏன்னா நானும் இப்போ தான் பாடுறேன். ஏன்னா நாங்கள் வருஷத்தில் ஒரு அந்த மார்கழி மாதம் பூரா மொத்தத்தையும் முற்றோதல் பண்ணுவோம். வரிசைப்படி லைனாக பாடுவோம். இந்த வருஷத்தில் ஒரு போது தான் பாடுறது. எனக்கும் இப்போ அவர் என்ன எடுத்து கொடுக்குறாருன்றது தான் உங்களுக்கு இந்த திருமுறையில் அவர் என்ன எடுத்து கொடுக்குறாருன்றது தான் கொண்டு வந்து சேர்க்குறேன். இதை கேட்டு அனைவரும் சிவபெருமானுடைய சிந்தனையிலேயே இருங்க.
முத்து வைரமணி.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம். இது தேவாரம் திருவாசகம் அப்படின்னா என்னன்னே தெரியாது அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு.
திருச்சிற்றம்பலம்.
அதுலேயும் இது ஒன்பதாம் திருமுறை.
ஒன்பதாம்
திரு பூந்துருத்தி நம்பி காட நம்பி அப்படின்ற ஒரு பாடின இந்த பதிகத்தை கொண்டு வந்து சேர்த்துருக்க.
தி காடநம்பி முத்து வைரமானது மணி.
இதை கேட்டு பரவசமடைங்க.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.